உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SPS கேப்பை மாவு.
அற்புதமான ஒரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி நடக்க போறது. 2025ஆம் ஆண்டு நடக்க போற இந்த சனி பெயர்ச்சிக்காக எனதருமை நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 10ஆம் இடத்துக்கு வர அது மிகுந்த யோகமாவே நம்ம எடுத்துக்கலாம். எந்த விஷயத்தில் கவனமா இருக்கணும் மிதுன ராசிக்காரர்கள்னா, கர்மச்சனின்னு பேர். நம்ம வீடுகளில் வயசானவா இருக்காங்க வச்சுக்கோங்க, அவங்க ஹெல்த்தில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். சிலருக்கு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு நெருக்கடி இருக்கும். இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலை மாறுற மாதிரி ஒரு அமைப்பு வரும். ஏன்னா சனி பகவான் 10ஆம் இடத்துல இருந்துட்டு நம்முடைய 12வது ஸ்தானத்தோடு அவருடைய தொடர்பு இப்போ அமைய போகிறது. அது என்ன ஆகும்னா சேஞ்ச் ஆஃப் ஜாப் அப்படின்னு ஜோதிட சொல்கிறது. நீங்கள் இப்போ இருக்கிற வேலையிலேருந்து இன்னொரு வேலை மாறுவதற்கு முயற்சி பண்ணுறவாளுக்கு இது அதிர்ஷ்டமான நேரம். வேறு வேலை மாற முடியும், அந்த யோகம் உங்களுக்கு அமையிறது. சில பேர் வேலை மாற்றத்தை எதிர்பார்க்காம இருந்தால் இப்போ மனசை தயார் பண்ணிக்கோங்க, வேலை மாற்றம் அமையும். அதுமாதிரி ஃபாரின் கண்ட்ரியில தான் எனக்கு வேலை வேணும் சார், நான் இப்போ இங்கே உள்ளூரில் வேலை பார்த்துட்டு இருக்கேன், நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டியே அமையலை நினைக்கிறீங்க இல்லையா? ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ கூடி வரும். அங்கே வேலை பார்க்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ கூடி வரும். பண விஷயங்களில் நிறைய செலவு வரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைய செலவு வரும். ஆனால் அந்த செலவு சுப செலவாக அமையும். ஏன்னா சுக்கிரனுடைய வீடு தான் உங்களுக்கு 12வது ஸ்தானம். அப்போ உங்களுடைய வரக்கூடிய செலவு எப்படி இருக்கும்? மகளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு செலவு பண்ணுவேள், மனைவிக்கு நகை வாங்கி கொடுக்கணும்னு செலவு பண்ணுவேள், இப்படி உங்களுக்கு உங்களுடைய சகோதரிக்கு திருமணம் பண்ணி வைக்கணும்னு செலவு பண்ணுவீங்க. இந்த செலவுகள் எல்லாம் சுப செலவுகள் இல்லையா? ஆகவே நிறைய நன்மைகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கும். செலவு ஆகத்தான் செய்யும், நல்ல செலவாக உங்களுக்கு இருக்கும். இந்த சனி பகவான் 4வது ஸ்தானத்தை பார்க்க போறார். மிதுன ராசிக்காரர்கள் இந்த 2.5 வருஷம் முடியறதுக்குள்ள சொந்த வீடு வாங்கணுங்கிற கனவுல இருக்கக்கூடிய பலருக்கும் உங்க ஆசை நிறைவேறும். சொந்த வீடு வாங்குவேள் நீங்க, அந்த யோகம் உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி அசையும் சொத்து அசையா சொத்து வாங்கக்கூடிய யோகம் ரெண்டுமே இருக்கு. ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்படுறா, செகண்ட் ஹேண்ட் கார் தான் முதல்ல வாங்கணும் மிதுன ராசிக்காரா. இப்போ இந்த சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால பழைய கார் வாங்கணும். வாங்கினா அடுத்து வரக்கூடிய புதிய கார் நன்மையை செய்யும். அதனால முதல்ல வாங்கும்போது பழைய காராக வாங்கணும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சனி பகவான் வந்து உங்க சப்தமஸ்தானத்தோடு தொடர்பு இருக்கிறார். அதனால புருஷன் பொண்டாட்டிக்கு இடையில கொஞ்சம் பொறுமையா நடந்துக்கணும். அவங்க என்ன கருத்து சொன்னாலும் காது கொடுத்து முதல்ல கேட்கணும். மனைவி கருத்து சொன்னாலே தப்பாத்தான் இருக்கும் அப்படின்னு பார்க்கக்கூடாது. அவங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கும். எனக்கு கஷ்டம் வர காலங்கள்லாம் கை கொடுக்கக்கூடியவள் என்னுடைய மனைவி அப்படின்னு நீங்க நம்பணும். அந்த 7ஆம் இடத்தை அந்த சனி பகவானுடைய தொடர்பு பெறுவதனால் உங்களுடைய மனைவி அல்லது உங்களுடைய கணவர் அவர்களுடைய விஷயத்துல எந்த விஷயம் நீங்கள் நிதானமாகத்தான் முடிவெடுக்கணுமே தவிர கோபப்பட்டு முடிவெடுக்க கூடாது.
சரிங்களா? அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர், அவருக்குன்னு சில ஒப்பீனியன் இருக்கும். பிஸ்னஸ்ல இப்படி ஒரு மாறுபட்டு செய்வோமே அப்படின்னு ஒரு நினைப்பார். அந்த ஐடியாஸும் உங்கள் ஐடியாஸ் இடையில ஒரு டிஃபர் ஆகும். அப்படி ஆகிறதேன்னு சொல்லிட்டு நான் அந்த ஒப்பீனியனை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லப்படாது. பிஸ்னஸ் ஐடியாஸை நீங்கள் ஏற்றுக்கணும், அது உங்களுக்கு நன்மையை தரும். ஆக வெளிநாடு செல்லக்கூடிய யோகம், படிக்கிற யோகம். 4வது ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்குறார். இந்த 10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய டைம் எடுத்து படிக்கணும். ஏன்னா கொஞ்சம் ஞாபக மறதிகள் இப்போ இருக்கும். அப்போ பாடத்தை 1க்கு 2 முறை படிங்கோ. நான் எப்பவுமே ஸ்டூடெண்ட்ஸ் சொல்றது நல்லா எழுதி எழுதி படியுங்கள் அப்படிம்பேன். நீங்கள் ஒரு தடவை படித்தா போறாது, பாடத்தை எழுதி பாருங்க, நன்னா ஸ்கோர் பண்ண முடியும்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நீங்கள் வந்து பாடத்தை மிக நிதானமாக நல்ல முறையில் படிக்கிறதுங்கிறது உங்களுக்கு நல்ல பெயரும் புகழையும் பெற்றுத்தரும். அப்போ நல்ல வீடு அமையிறது, நல்ல வாகனம் அமையிறது, சொத்து சுகம் கூட போகிறது, ஃபாரின் போகிற யோகம் வருது. அப்படி நிறைந்த நன்மைகள் மிதுன ராசிக்கு தேடி வரக்கூடிய அற்புதமான காலகட்டம். வேலையில மட்டும் ஒரு நெருக்கடி இருக்கும், அதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னா போதும். மிதுன ராசிக்கு அற்புதமான ஒரு சனி பெயர்ச்சி. இப்போ இந்த காலகட்டத்தில் நாங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டால் இந்த சனி பெயர்ச்சி எங்களுக்கு நன்மையை தரும் அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை வழிபடுங்கள். முனீஸ்வரனாக இருக்கட்டும், ஐயனாராக இருக்கட்டும், சுடலை மாடனாக இருக்கட்டும், மாடசாமியாக இருக்கட்டும், அது மதுரை வீரனாக இருக்கட்டும், எந்த தெய்வம் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வமோ அந்த காவல் தெய்வத்தை நீங்கள் வழிபட்டாலே நன்மைகள் நடக்கும். வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னா ஓம் இடும்பாயுதனே இடும்பா போற்றி, இந்த மந்திரம் தான் திரும்ப திரும்ப சொல்லணும். ஓம் இடும்பாயுதனே இடும்பா போற்றி, கடம்பா போற்றி என்று அந்த மந்திரம் கந்த சஷ்டி கவசத்திலே வரக்கூடிய இந்த வரிகள், இதை மீண்டும் மீண்டும் சொல்லுங்க. உங்க வாழ்க்கை அற்புதமாக மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அற்புதமான சனி பகவான் பெயர்ச்சி இப்போ அமையிறது. 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு 11:01 திருக்கணிதப்படி சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த பெயர்ச்சி திருக்கணித அடிப்படையிலானது. சனி பகவான் எங்க இருக்கார் துளாராசிக்காரர்களுக்கு அப்படின்னு சொன்னா, அவர் இப்போ கும்ப ராசி என்று சொல்லக்கூடிய 5வது ஸ்தானத்துல இருக்கார். எந்த ஸ்தானத்துக்கு வரப்போறார்? உங்களுடைய 6வது ஸ்தானத்துக்கு வரப்போறார். சனி பகவானுக்கு மிகுந்த யோகமான ஸ்தானம் 6வது ஸ்தானம். ஜோதிடத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். ஒரு ஜாதகத்துல 6வது ஸ்தானத்தை மறைவு ஸ்தானம்னு சொல்றோம். இல்லை நமக்கு ஒரு இயல்பான ஒரு பேச்சு வழக்கில் சொல்லணும்னா கெட்ட ஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கலாம். புரியறதுக்காக நான் சொல்றேன். அந்த கெட்ட ஸ்தானத்துக்கு மனிதர்கள் பயப்படக்கூடிய கெட்ட கிரகம் பயப்படுறாங்க பாருங்க. சனி பகவான் கெட்டவர் நான் சொல்லல, ஒரு வழக்கத்துல ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா, அந்த கெட்ட கிரகம் நீங்க நினைக்கக்கூடிய சனி பகவான் 6வது ஸ்தானத்துக்கு வரும்போது மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ்ன்னு வாழ்க்கையை உயர்த்தி விடுவார். துளாராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு ஸ்கின் ப்ராப்ளம் ஆல்ரெடி இருந்துகிட்டு இருக்கும்.
வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கும். படிக்கக்கூடிய இடத்திலே மாணவர்கள் அவமானப்பட்டிருப்பீங்க. கூட படிக்கக்கூடிய மாணவர்களே உங்களை அவமானப்படுத்தியிருப்பாங்க. தேர்வுகள்ல பல பேர் வெற்றி பெற தகுதி இருந்து வெற்றி பெற முடியாம போயிருக்கும். பல்வேறு வகையான காரணங்கள். அப்படி வேலை பார்க்கிற இடத்துல உங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்கள் அதிகம். இது எல்லா சூழலையும் இப்ப மாறப்போகுது. ஆறாம் இடத்திற்கு சனி பகவான் வருகிறான்னு சொன்னா, கீதை தந்த கண்ணன் வண்ண தேரில் வருகிறான், கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வும் தருகிறான்னு சொன்னாங்க பாருங்க. அப்படி சனி பகவான் கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வும் தரப்போகிறார். ஆறாம் இடத்திற்கு சனி பகவான் வருகிற போது துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையில மங்களங்கள் பெருகும், நல்ல செய்திகள் வரும். ஏன்னா இவர் ஆறாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே குரு பகவான் இவர் வந்து 2 மாதங்களுக்குள்ளேயே பயிற்சி அடைந்து பாக்கியஸ்தானத்துக்கு வர்றார். அப்ப இந்த காலகட்டம் மிகுந்த மங்களங்கள் பொங்கக்கூடிய காலகட்டம். ஆறாம் இடத்தில் சனி பகவான் முதல்ல ஆளடிமை ஸ்தானத்துக்கு வர்றார். இது ஒரு கம்பெனியை நடத்திக்கிட்டு இருக்கீங்க, அந்த கம்பெனியில நீங்க வேலை பார்ப்பதற்கு சரியான ஊழியர்கள் இல்லை அப்படின்னு கவலைப்படுறீங்க துளாராசிக்காரங்க. உங்களுக்கு நம்பகத்தன்மை வாய்ந்த ஒர்க்கர்ஸ் கிடைப்பாங்க. அது ஒரு பெரிய வசதியா இருக்கும். உங்க கம்பெனியை நீங்க டெவலப் பண்ணிக்கிட்டு போக முடியும். ஒரு ஆபீஸ்ல நீங்க வேலை பார்க்குறீங்க, காடாறு மாசம் நாடாறு மாசம்னு பேரு, எந்த கம்பெனிலையும் நிலைச்சிருக்க முடியாது. இப்ப துளாராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் வர்றார் பாருங்க, உங்களுக்கு ஒரு நிலைத்த வேலை கிடைக்கும். அதுதான் மிக முக்கியமானது. சர்வீஸ் செக்டார்ல இருக்கக்கூடியவங்க பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடைவாங்க. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு சரியா டாக்ஸ் கட்ட முடியாது, உங்களுக்கு வருமானமே உங்களுக்கு பத்தாதுன்னு நினைச்சிருப்பீங்க. இப்போ நல்ல வேலை கிடைக்கும். சர்வீஸ் செக்டார்ல இருக்கிறவங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க. நல்ல உங்க சர்வீஸை நீங்க பண்ண முடியும். எல்லா வகையிலும் பேரும் புகழும் கிடைக்கும். மிக முக்கியமானது ஹெல்த். துளாராசிக்காரர்களுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வயிற்று வலி பிரச்சனை இப்படிலாம் இருக்காங்க பாருங்க. இது எல்லாமே இப்போ நிவர்த்தி ஆவதற்கு சனி பகவான் அருள் புரிவார். ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் வந்தோடனே ஹெல்த் இஷ்யூஸ் நீங்கும், நல்ல மாற்றம் தெரியும். துலாம் ராசியை சேர்ந்த மருத்துவர்கள் பேரும் புகழும் பெறுவாங்க. மெடிக்கல் ஃபீல்டு நீங்க பார்மா லைன்ல இருக்கக்கூடிய அவ்வளவு பேருக்குமே நல்ல பேரும் புகழும் கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து டாக்டர்ஸை கைராசி மருத்துவர்களாக ஆக்கி விடுவார். நல்ல பேர் புகழும் கிடைக்கும். இவர்கிட்ட போனா இந்த வியாதி குணமாயிடும் அப்படின்னு பர்டிகுலர் ஃபீல்டுக்கு உங்க பேரை குறிப்பிட்டு சொல்லுவாங்க. நீங்க அதை குறிச்சு வச்சுக்கோங்க, பஞ்சநாதன் இப்படி சொல்றாருன்னு. நீங்க நடந்த உடனே மெய் சிலிர்த்து போகும். அந்த சனி பகவான் வந்து அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு தருவார். இந்த சனி பகவானுடைய பார்வை இருக்கு பாருங்க, அவர் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தையும் அவர் பார்க்க போறார். அவர் சனி பகவான் வந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார் அப்படின்னு சொல்லும் போது இது நாள் வரை உங்கள் வாழ்க்கையில வேலை ரீதியாக ஏற்பட்ட தடைகள் இப்போ நிவர்த்தி ஆகிறது. தடை இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா தடையை தாண்டி நீங்க ஜெயிச்சுக்கிட்டு போவீங்க. அந்த யோகம் இருக்கும். அட்டமஸ்தானத்தையும் பார்ப்பார். இந்த சனி பகவான் வந்து உங்களுடைய அயன சயன ஸ்தானத்தையும் பார்ப்பார். இதனால ஃபாரின்ல போய் வேலை பார்க்கிற யோகம் பல பேருக்கும் உருவாக போறது துளாராசிக்காரர்களுக்கு. அதுல நிறைய பேருக்கு வந்து அங்க போய் படிக்கணுங்கிற ஆசை மாணவர்களுக்கு இருக்கு. ஒரு நல்ல யூனிவர்சிட்டியில நான் படிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க. நல்ல யூனிவர்சிட்டியில படிக்கிற வாய்ப்புகள் இப்ப கூடி வரும். கல்வியில ஒரு பெரிய மேன்மை, அந்த யோகம் இப்ப கூடி வருது. அதனால சனி பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது எவ்வளவு நன்மைகளை தருது பாருங்க. உங்களுடைய மூணாவது ஸ்தானத்துக்கு சனி பகவானுடைய தொடர்பு வருகிறது. இப்ப நல்ல பயணங்கள் அமைய போகிறது. உங்கள் மனதிலே காரியங்களை திட்டமிட்டு செயல்படுத்துவீங்க, நிதானமா செயல்படுத்துவீங்க, அதுல ஜெயிப்பீங்க. படிப்பு ரீதியாக ஒரு பெரிய வளர்ச்சி வரப்போகுது. பிசினஸ் பண்றவங்களுக்கு நல்ல வேலையாட்கள் கிடைக்க போறாங்க. திருமணம் கைகூடும். இதைத்தான் நான் முக்கியமா நினைக்கிறேன். பள்ளியறை ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். அப்ப நல்ல உங்களுக்கு வாழ்க்கை அமைய போகிறது, திருமணம் கைகூட போகிறது, மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் மறையும். படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இவ்வளவு தடைகள் வந்ததேன்னு சொல்றவங்களுக்கு தடைகள் விலகும். பிசினஸ்ல நான் என்ன முயற்சி பண்ணாலும் எனக்கு தடையா இருக்குங்கிறவங்களுக்கு அந்த தடை நீங்கிறத பார்ப்பீங்க. கண்ணு முன்னால நீங்க உணரப்போகிற சம்பவங்கள் இதெல்லாம். ஆகவே சனி பகவான் துளாராசிக்காரர்களுக்கு நிறைய நன்மைகளை தர. பொதுவாகவே துளாராசியில பிறந்தவங்க மிகப்பெரிய நீதிமான்களாக இருப்பாங்க, புகழ்பெற்ற டாக்டர்களா இருப்பாங்க. நீங்க நிறைய பேரை பார்க்கலாம், பேராசிரியர்களா இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க துளாராசி. அவ்வளவு அற்புதமான ராசி. அப்ப இந்த ராசியை சேர்ந்தவர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டால் துளாராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மேன்மைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோயில், சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பள்ளியறை பூஜையில கலந்துக்கணும். ஏன்னா 12வது ஸ்தானத்தோடு இந்த சனி பகவான் தொடர்பு பெறுகிறார் அப்படிங்கிற போது பள்ளியறை பூஜை அப்படின்னு கோவில்கள்ல வைப்பாங்க. சிவன் கோவில்கள் எல்லாத்தையும் நீங்க பார்க்கலாம். இரவு நேரத்துல 8 மணிக்கு பிறகு பள்ளியறை பூஜை நடக்கும். அந்த பள்ளியறை பூஜையில கலந்து கொண்டால் இது நாள் வரைக்கும் திருமணம் நடைபெற்ற துளாராசிக்காரர்களுக்கு கல்யாணம் கூடி வரதை கண்கூடாக பார்க்கலாம். தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனை இருக்கக்கூடிய வாழ்க்கை அந்த பிரச்சனை தீர்வதை நீங்க பார்க்கலாம். 12வது இடத்துல இந்த சனி பகவான் தொடர்பு வருவது, குடும்பத்துல கணவன் மனைவி கடையில சண்டை சச்சரவுகள் அப்படின்னு இருந்தால் அந்த சண்டை சச்சரவுகளை இதை பள்ளியறை பூஜை பார்த்த பிறகு கணவன் மனைவி இணக்கமாக வாழ்வது நீங்க பார்க்கலாம். எவ்வளவு நன்மைகள் சொல்லிட்டே போலாம். சொல்லவும் கூடுவதில்லை, அதை சொல்லும் திறமை தமிழ் மொழிக்கு இல்லைன்னு பாரதி சொன்ன மாதிரி நாம நிறைய சொல்ல முடியும். இதுல அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. துளாராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் புகழ், தொட்டதெல்லாம் வெற்றி, மனதுக்கு மகிழ்ச்சி அப்படின்னு 2.5 ஆண்டு காலம், அடுத்த 2.5 ஆண்டு காலம் உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருக்க போகிற ஒரு அற்புதமான ராசியாக துலாம் ராசி அமைகிறது. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எனதருமை மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் இதுவரைக்கும் வாக்குஸ்தானத்தில் இருந்தார். வாக்குஸ்தானத்துல சனி பகவான் உட்கார்ந்திருக்கும் போது சில பேர்கிட்ட நம்ம பேசுற பேச்சுக்கள்னாலையும் சொத்து போயிருக்கும். நமக்கு வரக்கூடிய வருமானம், நம்முடைய சொந்தங்கள், நம்முடைய பந்தங்களை இழந்திருப்போம். ஒருத்தருடைய ஜாதகத்துல 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காருன்னு சொன்னா அவருக்கு அவருடைய பேச்சினால் தான் சொந்தங்களை இழக்கிறார். குடும்பத்தில் நியாயமா வர வேண்டிய சொத்து வாழ்க்கை வரமாட்டேங்கிறது. ஏன்னா நாக்குல சனின்னு பேர் அதுக்கு. நம்ம பேசுற பேச்சில் நமக்கு இருக்கக்கூடிய தவறுகள் தெரிகிறது இல்லை. இப்ப ரெண்டாம் இடத்திலிருந்து சனி பகவான் மூணாம் இடத்துக்கு போறார். சனி பகவானுக்கு அந்த மூன்றாம் இடம்ங்கிறது அற்புதமான ஸ்தானம். அது ஒரு மறைவு ஸ்தானம், அதுதான் உபஜய ஸ்தானம், அதுதான். அந்த ஸ்தானத்துக்கு அந்த சனி பகவான் வருகிற போது மிகச்சிறந்த மேன்மைகளை தருவார். அந்த மேன்மைகள் என்ன செய்யும் சார் அப்படின்னா, இது நாள் வரைக்கும் உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் குடியிருந்தவரோட உங்களுக்கு அவங்களுக்கு இடையில ஆகலை. உங்க பிளாட்ஸ் எல்லாம் உங்க அசோசியேஷன்ல நீங்க வரீங்கனாலே பலர் எழுந்திரிச்சு போயிட்டு இருந்தாங்க. அந்த ஆள் அப்படிதான் ஏன் பேசுவா, குதர்க்கமாவே பேசுற ஆள் அப்படின்னு உங்களை சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா இப்போ உங்களுடைய அருமை புரிய ஆரம்பிக்கும். இது நாள் வரைக்கும் கருத்து கந்தசாமின்னு உங்களை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இந்த காலகட்டத்துல உங்களை பாராட்ட தொடங்குவார்கள். அக்கம் பக்கத்தினரோடு நல்ல உறவு வரும். ஆபீஸ்ல கூட ஒர்க் பண்றவங்க உங்களுக்கு மதிப்பு மரியாதையை தருவாங்க. ஏளனம் செய்த காலம் போயிடும், மதிப்பு மரியாதை உயரும், நல்ல உயர்ந்த வெற்றிகள் வரும். ஆபீஸ்ல ஒரு ப்ராஜெக்ட் சொல்றாங்க, யாரெல்லாம் தயாருன்னு கேட்கறாங்க. ஒதுங்கி பின்வரிசையில் இருந்துகிட்டு இருந்தீங்கன்னா இப்போ நான் தயாரா இருக்கிறேன்னு கையை உயர்த்துவீங்க. படிக்கிற மாணவரா இருக்கிறீங்க, கிளாஸ்ல டீச்சர் கொஸ்டின் கேட்கிறாரு, யாருக்கு ஆன்சர் தெரியும் அப்படின்னு கேட்டா நம்மள சார் கேள்வி கேட்டக்கூடாது தலையை குனிஞ்சிட்டு உட்காந்துருப்போம் பாருங்க அப்படின்னாலே நம்ம வாத்தியார் நம்மளை விட்டுருவாருன்னு. இப்போ அப்படி இல்லாம கண்களை நிமிர்த்தி பார்ப்பீங்க, சார் நான் பதில் சொல்றேன் சார். நீங்க அந்த தெம்பு, அந்த திராணி, அந்த உற்சாகம், அந்த மன மகிழ்ச்சி உங்களுக்கு வருதா இல்லையா பாருங்க. மகர ராசிக்காரர்களுக்கு மாபெரும் வெற்றிகளை சனி பகவான் அள்ளித்தரப்போகிறார். மூணாம் இடத்துக்கு சனி பகவான் வரார், முயற்சிகளில் வெற்றி தருவார். அந்த சனி பகவான் என்ன தருவார்? நல்ல பெயரையும் புகழையும் தருவார். இது வாழ்க்கையில மிக முக்கியம். நல்ல பெயரும் புகழ் கிடைக்குமான்னு பார்க்கணும். ஒருத்தர் இன்டெலிஜென்ட் பேர் வாங்கலாம், பெர்வெர்டட் இன்டெலிஜென்ட் பேர் வாங்கினா அவளுக்கு உலகம் கவனமா பார்க்கும் இல்லையா? அதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய நாலேஜ், அவர் நல்ல நாலேஜபிள் பர்சன் சொல்லணும், அவர் நல்லவர்னு சொல்லணும், அதுதான் முக்கியம். நவக்கிரகங்களை பற்றி ஞானசம்பந்தர் எழுதும் போது ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்லங்கிறார். நவக்கிரகங்களை கூட அப்படி சொல்றார், கெட்டங்கிற வார்த்தையை சொல்லல, அவை நல்ல நல்லங்கிறார். நல்லங்கிற பேர் எடுக்கணும், நல்லவர்னு பேர் எடுக்கணும். இப்ப சனி பகவான் மூணாம் இடத்துக்கு வந்து உட்கார்ந்த உடனே அக்கம் பக்கத்து வீட்டினர்களோடு உங்களுக்கு ஒரு நல் உறவை தருவார். சார் மூணாம் இடத்துக்கு சனி பகவான் வந்தால் கெடுதல் தானே சார் செய்யணும்? அப்படி இல்லை. மூணாம் இடம்ங்கிறது உபஜயஸ்தானம், அதுக்கு வரக்கூடிய கிரகங்கள் நன்மையை தரும். அதனால்தான் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும்னு நான் சொல்றேன். இந்த சனி பகவான் என்ன பண்ண போறார்? உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்ப்பார். இந்த பாக்கியஸ்தானத்தை பார்த்தால் மிகப்பெரிய நன்மை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூதாதையர் சொத்துக்கள் வந்து சேரும். பலருக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய சொத்து கிடைக்கல. எங்க அண்ணா பறிச்சுண்டா, என் தம்பி பறிச்சுண்டான் சொத்து.
என் பங்காளி பிடிச்சுட்டா எனக்கு சொத்து வரமாட்டேங்கிறது, நான் என்ன தப்பு பண்ணினேன் அப்படின்னு கேட்கிறா பாருங்க. அந்த நியாயத்திற்கு இறைவன் பதில் தரக்கூடிய, பரிசு தரக்கூடிய அற்புதமான ஒரு நேரம். 9ஆம் இடத்துல சனி பகவான் தொடர்பு பெறுகிறாருன்னா உங்களுக்கு வர வேண்டிய நியாயமான சொத்து வரும், மூதாதையர் சொத்துக்கள் வந்து சேரும். அதே போல ஃபாரின்ல வேலை இழந்து நீங்க தவிக்கிறீங்க. உள்ளூர்ல வேலை போனாலே கஷ்டமா இருக்கும், வெளிநாட்டில் வேலை போச்சுன்னா ரொம்ப நாள் இருக்க முடியாது, விசா காலி ஆயிடுச்சுன்னா இந்தியாவை பார்த்து திருப்பி அனுப்பிச்சிருவா அப்படின்னு கவலையெல்லாம் உங்களுக்கு இருக்கு பாருங்க. இப்போ திரும்ப வேலை கிடைச்சிடும். அதே மாதிரி நிரந்தர குடியுரிமை வேண்டி விண்ணப்பிப்பதற்கு ஒரு அற்புதமான நேரமா இருக்கும். வெளிநாடுகளில் வசிக்கக்கூடியவாளுக்கு இந்த காலகட்டத்தை பயன்படுத்த. நீங்க ஒரு ஹையர் எஜுகேஷன் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, நிறைய தடைகள் இருக்கு அப்படின்னா அந்த தடை இப்போ விலகும். ஏற்கனவே அஷ்டமத்தோடு சனி தொடர்பு பெற்றிருந்தார், இப்போ பாக்கியத்தோடு தொடர்பு பெறுகிறார். அதனால நீங்க நினைக்கக்கூடிய ஹையர் எஜுகேஷன் படிக்க முடியும், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும், நல்லா அச்சீவ் பண்ண முடியும். இதெல்லாம் யோகம் இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் மீதும் விழுகிறது. அந்த பார்வை அந்த ஸ்தானத்தின் மீது விழுந்த பிறகு குழந்தை பாக்கியம் ரொம்ப அருமையா அமையும். நல்ல வித்தைக்காரன் பேர் கிடைக்கும். கலைகளில் சிறந்து விளங்க முடியும். சில பேர் இருப்பா, சினிமாவில் இருப்பா, நாடகத்தில் இருப்பாங்க, நாட்டியத்தில் இருப்பாங்க, பரதநாட்டியம் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, இசைக்கருவிகள் மீட்ட தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. எவ்வளவோ கலைகள் தெரியும். கலைகள் தெரிஞ்சவாள்லாம் நம்பர் 1 வராளா, புகழ் பெற்றவங்களாக வராங்களா? நீங்க பாருங்க, எவ்வளவோ பேர் இருக்காங்களே, புகழ் பெற்று வர முடியலையே. இப்ப சனி பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தோடு தொடர்பு பெற்ற பிறகு உங்களுக்கு புகழ் தேடி வரும். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கல உங்க ஃபீல்டில், உங்க கலைகள்ல அப்படின்னா இப்போ உங்களுக்கு புகழ் கிடைக்கும், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பிறர் பாராட்டக்கூடிய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். பிசினஸ்ல இருக்கக்கூடிய தடைகளை நிவர்த்தி பண்ணுவார், அது ரொம்ப முக்கியம். இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஆள் கிடைக்கல, என்கிட்ட ஒரு திறமை இருக்கு, ஒரு நல்ல இன்வெஸ்டர் கிடைச்சா நான் பிசினஸ் டெவலப் பண்ணுவேன், இப்போ வாய்ப்பு வரும். எலக்ட்ரிக்கல் துறையை சேர்ந்தவர்கள், எலக்ட்ரானிக்கல் துறையை சேர்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் வந்து சேரும். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் வரும். விளையாட்டு கருவிகள் தயாரிக்கிற வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் வரும். மெடிக்கல் துறையை சேர்ந்தவர்களுக்கு அற்புதமான வளர்ச்சிகள் வந்து சேரும். ஃபெர்டிலிட்டி சென்டர் ஆரம்பிக்கிறதுக்கு பல மருத்துவர்களுக்கு, கைனகாலஜி மருத்துவர்களுக்கு நல்ல ஹையர் எஜுகேஷன் படிப்பீங்க, ஃபெர்டிலிட்டி சென்டர் ஆரம்பிப்பீங்க, அதெல்லாம் இருக்கும். இப்படி நிறைய யோகம். மருத்துவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கைனகாலஜி படிப்பதற்கு வாய்ப்பு, கைனகாலஜி படித்தவர்களுக்கு ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுக்கு வாய்ப்பு. அந்த யோகம் இப்போ கூடி வருது. இந்த காலகட்டத்தில் என்ன ஒரு பிரச்சனை வரும்னா கண் திருஷ்டி அதிகமாக வரும், கண்களில் பாதிப்பு வரும். அது கொஞ்சம் மட்டும் ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கிட வேண்டிய அவசியம் இருக்கு. ஆனால் செல்வ செழிப்பு மிகுந்திருக்கும். மகர லக்னம் மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய அன்பு மகள் வாழ்க்கையில உயர்ந்து வருவார், அந்த யோகம் கிடைக்கும். செல்வ செழிப்பு மிகுந்த காலமாக 2.5 வருஷம் இருக்க போறது. சார் பணப்புழக்கமே இல்லை சார், உண்மைதான், நாட்டில் பணப்புழக்கம் இல்லை, அதெல்லாம் உண்மைதான். ஆனால் எப்படி இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையிலே இது நாள் வரைக்கும் பணப்புழக்கம் இல்லாமல் மனசு வெந்து போயிருந்த உங்களுக்கு, நொந்து போயிருந்த உங்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய அற்புதமான பகவானாக சனி பகவான் வருகிறார். இந்த சனி பகவானுக்கு சனைஸ்வரன்னு பேரு. கால ஊனி ஊனி நடக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பேரு. நிதானமாக தான் நடப்பார் அவர். நிதானமாக தான் நமக்கு பலன் தருவார். ஆனால் அந்த பலன்கள் உறுதியான பலன்களாக இருக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை மகர ராசிக்காரர்களுக்கு அவர் கொண்டு வந்து தரப்போகிறார். இதனால் வரை உள்ள பல தடைகள் விலகப் போகிறது, நன்மைகள் நடக்கப் போகிறது. அப்ப இளம் தம்பதிகள் பலருக்குள்ள கருத்து மாறுபாடு இருக்கு. 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் ஆனவாளை விவாகரத்துகள் செய்கிறது இன்னைக்கு காலத்துல மலிஞ்சு போச்சு. ஆனா இளம் தம்பதியர்களுக்கு இடையில் நிறைய பேர் வரா. காதல் திருமணம் செய்தவர்கள்லாம் பலர் இப்போ வராங்க. சார் எங்களுக்குள்ள ஒத்து போகலை, நாங்கள் பிரியணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு கேட்டு அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வரவா. இப்போ கால மாற்றத்தில் அப்படி நடக்கிறது. நிறைய பேருக்கு இடையில ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, ஒருத்தர் மனசை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது இல்லை. அந்த புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை குறைந்தவர்களுக்கு புருஷன் அடிக்கடியில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இப்போ வரும். இளம் தம்பதிகள் விவாகரத்தை நோக்கி சென்றவர்கள் அந்த விவாகரத்துங்கிற எண்ணத்தை இப்போ விடுவீங்க. சேர்ந்து வாழணுங்கிற எண்ணத்துக்குள்ள வரப்போறீங்க. உங்க குடும்பத்துக்கு உங்களால் மகிழ்ச்சி வரப்போகுது. உங்க மகன் மகள் இவங்க ஹையர் எஜுகேஷன் படிப்பதற்கு இப்போ வாய்ப்புகள் கூடி வரும். சீனியர் சிட்டிசன்ஸுக்கு ஃபாரின்ல இருக்காங்க எங்கள் பிள்ளைங்க, எங்களை காண்டாக்ட் பண்ண கூட மாட்டேங்கிறாங்க. எவ்வளவோ சீனியர்ஸ் எங்கள்கிட்ட இதை சொல்கிறாங்க. எங்கள் மகன் வந்து என் பையன் ஃபாரின் போகணும்னு நான் தான் ஆசைப்பட்டேன். ஃபாரினுக்கு போனான். ஆனால் போன பிறகு இப்போ அங்கே செட்டில் ஆகிட்டான். நாங்கள் நல்லா இருக்காமான்னு கேட்கறதுக்கு கூட என் பையனுக்கு நேரம் இல்லை, ஒரு ஃபோன் பண்ணுறதுக்கு கூட நேரம் இல்லை அப்படின்னு சொல்கிறான் அப்படின்னு அந்த தாய் சொல்கிற போது அந்த விழியின் ஓரம் எட்டி பார்க்கக்கூடிய கண்ணீர் இருக்கு பாருங்க. அந்த கண்ணீர் அது மிகப்பெரிய கொடுமையானது இல்லையா? தாய் தகப்பன் கண்ணீர் விட நம்ம பார்க்கக்கூடாது. அப்படிப்பட்ட முதியோர்கள், பாதிக்கப்பட்ட முதியோர்களுக்கு இப்பொழுது உங்கள் அன்பு பிள்ளைகள் ஆதரவாக இருப்பார்கள். அன்பா பேசுவாங்க. உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட மனசு கஷ்டங்கள் இப்ப தீரும். இது யோகமா இருக்கு. அதே மாதிரி புதுசா கார் ஓட்ட கத்துக்கிறது பெண்கள், மகர ராசியை சேர்ந்த பெண்கள் பல பேர் கார் ஓட்ட கத்துப்பீங்க. எல்லா துறையிலும் சிறந்து விளங்குவீர்கள். விஞ்ஞானிகள் நல்ல புகழ் பெறுவீர்கள். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கு. மகர ராசிக்கு மிக அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கணும். இப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைந்த நிறைந்த நன்மைகள் நமக்கு வந்து சேரணுமே. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, கடற்கரை ஓரம் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபடணும். அதுதான் முக்கியம். நீரும் இருக்கும், நிலம் இருக்கும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய பெருமாளை நம்ம போய் வழிபட்டோம்னா மிகப்பெரிய வெற்றிகள் வரும். உதாரணமாக சென்னையில் இருக்கக்கூடிய மத்ஸ்ய நாராயண பெருமாள், அப்படி போய் பெருமாளை வழிபடணும். அந்த வழிபாடு என்பது, ஏன்னா மகர ராசி நீரையும் குறிக்கிறது, நிலத்தையும் குறிக்கிறது இல்லையா? அப்போ நீரையும் நிலத்தையும் குறிக்கக்கூடிய அந்த ராசி அதை சேர்ந்த நீங்கள் மத்ஸ்ய நாராயண பெருமாளை வழிபடுகிற போது மிகப்பெரிய வெற்றிகள் உங்க வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் வந்து சேரப்போகிறது. உங்களுக்கு என் ஆத்மார்த்தமான வாழ்த்துக்கள்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.